SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தாவின் கட்சி அலுவலகத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க தூதர். நாடாளுமன்ற உறுப்பினரின் வாகன விபத்து, ஒருவர் பலி. சட்ட பரீட்சையில் காப்பி அடித்தாரா நாமல் ராஜபக்ச? CID விசாரணை. மற்றுமொரு போலிகளை அடையாளம் காட்ட தயாராகும் அனுர அரசாங்கம், கிலியில் பலர். யாழ்ப்பாணம் செம்மணியில் மனித எலும்புக்கூடு எச்சங்கள், அச்சத்தில் மக்கள். கின்னஸ் சாதனை படைத்த பசு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதர் ஜீலிசங் Srilanka பொதுஜன பெரமுன அலுவலகத்துக்கு விஜயம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விஜயத்தினை அவர் இன்றைய தினம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது ஜீலிசங் சுமார் 1.5 மணி நேரத்துக்கு மேலதிகமாக கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். தமது கட்சி உறுப்பினர்களை சந்திக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டதை தொடர்ந்து அவரது விஜயம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க தூதர் தனது விஜயத்தின் போது கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஞ்சீவ எதிரிமன்ன, CV Ratnayake, Jayantha Kottawa, நாடாளுமன்ற உறுப்பினர் DV Chanaka ஆகியோருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது பைசலுக்கு சொந்தமான வாகனம் இன்று காலை வெண்ணப்புவையில் விபத்துக்குள்ளானதில் உந்துருளியில் ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். போலீசாரின் அறிக்கையின்படி கொஸ்வத்தையில் உள்ள ஹல்தடுவான பகுதியில் வாகனம் நாடாளுமன்றம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. முதல் கட்ட விசாரணைகளில் குறித்த வாகனம் வீதியை விட்டு விலகி எதிர் திசையில் இருந்து வந்து உந்துருளியின் மீது மோதுண்டுள்ளது. இந்நிலையில் விபத்து நடந்த நேரத்தில் வாகனத்தை ஓட்டி வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பைசலின் சகோதரன் கொஸ்வத்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரி பரீட்சைக்கு சட்டவிரோதமாக தோற்றியமை குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை தொடங்கியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச 2 வழக்கறிஞர்களின் உதவியுடன் சட்டக்கல்லூரியில் நடைபெற்ற தேர்வுக்கு ஆஜராகி சட்டவிரோதமாக சட்டப்பட்டம் பெற்றதாக கூறி குற்றப்புலனாய்வுத்துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்துக்கு எதிரான சிட்டிசன் பவர் என்ற அமைப்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் முறைப்பாடு அளித்துள்ளது. மேற்கண்ட சம்பவம் குறித்து முறையான விசாரணை நடத்தப்பட தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் இந்த அமைப்பு கோரிக்கை விடுவித்துள்ளது. அதன்படி குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் விதிகளின்படி இது தொடர்பாக முழுமையான விசாரணையை நடத்துமாறு குற்றப்புலனாய்வுத்துறை பணிப்பாளருக்கு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை தொடங்கியுள்ளது. போலி அடையாள அட்டை எண்களை சமர்ப்பித்து இலங்கை ராணுவ மருத்துவமனையிலிருந்து பெருமளவு மருந்துகள் பெற்றவர்களின் பட்டியல் ஒன்றை அரசாங்கம் விரைவில் வெளியிட உள்ளது. இதுகுறித்து மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணையின் அடிப்படையில் தெரியவரும் தகவல்களை எதிர்காலத்தில் நாட்டுக்கு வெளியிட ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் தயாராகி வருகிறது. இதேவேளை கடந்த அரசாங்கத்தில் பார் பூமி பெற்றவர்களின் உறவினர்கள் தொடர்பு கொண்டு கைமாறிய பணம் குறித்து அரசாங்கம் விசாரணைகளை நடத்தி வரும் நிலையில் மற்றொரு மோசடியை மக்களுக்கு அரசாங்கம் அம்பலமாக்குகிறது.
யாழ்ப்பாண செம்மணி பகுதிக்கு அருகில் மனித எலும்புக்கூடு எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளவை பிரதேசவாசிகளிடையே மீண்டும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. செம்மணி பகுதிக்கு அருகில் அமைந்துள்ள சித்திப்பாத்தி இந்து மயானத்தில் மின் தகன எரியூட்டி அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்து மயானத்தில் மின் தகன எரியூட்டிக்கு அத்திவாரம் வெட்டும் போதே மனித எலும்புக்கூடு எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டன. கட்டிட வேலைகள் முன்னெடுத்த ஒப்பந்தக்காரர்கள் இது தொடர்பில் நல்லூர் பிரதேச சபை மற்றும் மயான அபிவிருத்தி சபையினருக்கு அறிவித்துள்ளார்கள். சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ள நிலையில் கட்டடப் பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 1996ஆம் ஆண்டு சுண்டுக்குழி மாணவி கிருஷாந்தி உட்பட 4 பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை 1995ஆம் ஆண்டு மற்றும் 96ஆம் ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட பலர் படுகொலை செய்யப்பட்டு செம்மணி பகுதியில் உள்ள வயல்வெளிகளில் புதைக்கப்பட்ட சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக கூறப்படும் பகுதிகள் செம்மணி மயானத்தை அண்மித்த பகுதிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
உலகில் அதிக விலைக்கு ஏலம் விடப்பட்ட பசுமாடு என்ற கின்னஸ் சாதனையை வியாடினா 19 என பெயரிடப்பட்டுள்ள பசுமாடு படைத்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக வியாடினா 19 என்ற பசுமாடு அதிக விலைக்கு ஏலத்தில் வாங்கப்பட்டு அனைவரின் கவனத்தையும் பெற்றுள்ளது. இந்த பசுவானது ஆந்திர மாநிலம் பிரகாசம் மாவட்டம் ஓங்கோல் பகுதியை பூர்வீகமாக கொண்ட நெலார் இனத்தைச் சேர்ந்தது என்று கூறப்படுகிறது. நெலார் இனத்தைச் சேர்ந்த பசுமாடுகள் உருவத்தில் மிகப்பெரிய தோற்றம் கொண்டதோடு சுமார் 1000 கிலோவுக்கும் அதிகமான எடையுள்ள அடர்த்தியான தோல் கொண்டும் காணப்படுகிறது. அந்த வகையில் வியாடினா 19 என்ற பசுமாடு 2023ஆம் ஆண்டில் 4.3 மில்லியன் டாலருக்கு, 2024ஆம் ஆண்டு 4.8 மில்லியன் டாலருக்கும் ஏலத்தில் விடப்பட்ட போதும் இந்த வருடம் அதைவிட சற்று கூடுதலாக 4.82 பில்லியன் டாலருக்கு ஏலத்தில் விடப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தாவின் கட்சி அலுவலகத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க தூதர். நாடாளுமன்ற உறுப்பினரின் வாகன விபத்து, ஒருவர் பலி. சட்ட பரீட்சையில் காப்பி அடித்தாரா நாமல் ராஜபக்ச? சிஐடி விசாரணை. மற்றுமொரு போலிகளை அடையாளம் காட்ட தயாராகும் அனுர அரசாங்கம், கிலியில் பலர். யாழ்ப்பாணம் செம்மணியில் மனித எலும்புக்கூடு எச்சங்கள், அச்சத்தில் மக்கள். கின்னஸ் சாதனை படைத்த பசு.